மாலா வெளியே வாடி மொத.
ஐயோ ஏக்கா ஆட்டிட்டு வந்துட்டா அப்பதான் என்னகிட்ட சண்டை இழுக்க. வீட்டுல ஒன்னா ஒண்ணும் இல்ல. என்னதான் நான் பண்றேன்னு தெரியல. வெறும் பழைய தக்காளி தான், வெறும் பச்சை மிளகா வச்சு நான் என்ன நான் பண்றது? இந்த ஆளு குடிகார பயலே, ஏன்டா அப்படி ஒரு வெளியில வேலைக்கு போகாம அப்படி கட்டி எடுத்துங்க, அப்படி பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குறீ.
அடாடா, தூங்க கூட விட மாட்டாங்கப்பா, தூங்க கூட விட மாட்டேங்க.
உனக்குலாம் என்னடா உனக்கு?
என்ன தூங்க கூட விட மாட்டேங்க. என்ன செய்ய சொல்ற மாலா?
அதாவது வீட்டுல ஆம்பளைங்க எப்படிலாம் வேலைக்கு போறானுங்க வரானுங்க, சம்பாரிச்சு கொண்டாந்து பொண்டாட்டிட்ட குடுக்குறானுங்களா இல்லையா? நீ என்னடா போயிட்டு போயிட்டு வந்து வந்துட்டு ஊரே வம்புழுத்துக்கிட்டு வர, இல்ல ஆட்டிக்கிட்டு வர? சம்பாரிச்சுட்டு ஒரு பைசா காசு கொடுத்ததுயா? நீ வந்து வந்து குடிச்சு குடிச்சுட்டு படுத்து கிடக்குற.
ஆமா, தூங்குற போல தான், தூங்குற போல தான். அம்மா, நான் வேலைக்கு போறேன், ஏதாவது கஞ்சி காசு வை.
நடு சாமத்துக்கு மேல உனக்கு வேலை தருவேன் போ.
காலையிலே வா. இந்த தக்காளி நீ கேட்டது
அட ஏன்டா இந்த எலித்தொல்லையே தாங்க முடியலடா. வீட்டுல ஒன்னான ஒண்ணு ஜாமான் தட்டு ஒண்ணுமே இல்ல. இந்த எலிய என்னதான்டா பண்ணலாம்?
என்ன ஏதாவது மறந்தா வைக்கணும், எலி மறந்தா வைக்கணும். அவன்கிட்ட தான் மல்லு கட்டினா எலி வேற இப்படி பண்ணுதா? போ.
எலியா? ஐயோ கொஞ்சம் நஞ்சமா பண்ணுது. ஏன் போடா, எலி தொல்லை சரியான எலி தொல்லையா போகுதுடா எனக்கு.
அவன் தான் தொல்லை பண்றானு, எலி வேற தொல்லை பண்ணுதா? ஐயோ போ.
ஆமாங்கிறேன். இந்த குடிகார கரண்டி பையல போடா, நான் உன்னை வச்சுக்கிறேன்டா, போடா உன்னைய.
நீ போறியா? நீ என்ன சொல்ற, நான் என்ன கேட்கறேன்னு போறியா?
அவனுக்கு என்ன வேலை? உக்காரா கோபி, எனக்கு ஒரு ரெண்டு குடம் தண்ணி மொந்து வந்து கூட, அக்காவுக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது எனக்கு.
எங்க இன்னைக்குன்னு பார்த்துட்டு கரண்டும் இல்லை, தண்ணியும் வரல. போ.
கரண்ட் இல்லையா?
ஆமா,
குழாயில தண்ணி வரல.
வரலையே.
வாடா இங்க, அப்புறம் தான் போய் தண்ணி பிடிச்சிக்கலாம். இங்க வா. இந்த எலி என்னடா பண்றது?
ஐயோ, நான் போய் வாங்கிட்டு வரேன். பேஸ்ட் வாங்கிட்டு வந்து வச்சாதான் அடியோட க்ளோஸ் ஆகும். அது கெச்சு போட்டு பண்ணாதான் அது இது ஆகும். நான் போய் வாங்கிட்டு வரேன்.
தக்காளிலாம் வச்சா தின்றுமா அது?
அதெல்லாம் நீ எது வச்சாலும் வடையில தக்காளியே வச்சிடலாம். நான் போய் வாங்கிட்டு வரேன்.
வேணாண்டா, நீ சொன்ன மாதிரி வடையிலே வச்சிடலாம்.
ஆமாம், வடையில வடை என்ன ஓட்டை நதி ஓட்டை வடையா அது என்னமோ சொல்லுவாங்க, உளுந்த வடை.
என்ன வடை வாங்க போற?
அது வாங்கிட்டு வரேன்.
ஓ சரி வாங்கிட்டு வா, சீக்கிரம் வாடா.
வாங்கிட்டு வந்து இல்லை வாரேன், போன மாதிரி வந்துடுறேன்.
அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் இப்ப நம்ம.
ஆமாம் ஆமாம், நான் போனோடனே வந்துடுறேன். போ.
சிரிச்சனா மோரை கிழிச்சு விடுறேன் போ அங்கிட்டு. சீக்கிரம் வாடா.
ஏ போனோடனே வாரேன் வாரேன்.
ஆமா, அப்படியே இந்த கெல்ட்டு மயிலுக்கு ஒரு முடிவு கட்டிடலாமா?
ஆ வாரேன் வாரேன்.
வரட்டும் அந்த குடிக்காரன்.
நான் அதுக்கு தான் முக்கியமாக பிளானே போறேன். வா.
வா.
ஏ மாலா, ஏ மாலா, வெளியே வாடி மொத.
ஐயோ ஐயோ, ஏக்கா கத்திக்கிட்டே கிடக்குற, என்ன காச்சு?
உன் புருஷனை ஒழுங்கா அடக்கி வச்சுக்க பாத்துக்க.
ஏன் புருஷனை அடக்கி வச்சுக்கணுமா?
சொன்னா கேளுன்னா அடக்கி வச்சுமா இழுக்கிற, ஒழுங்கா அடக்கி வச்சுக்க, அப்புறம் மரியாதை கெட்டு போயிரு எனக்கு. என்ன முறைக்கிற நீ? என்னமோ முறை
என்ன விஷயம்? நீ இப்பதான் ஓவரா பேசுற. என்ன
நல்லா முருங்கைக்காயிட்ட கைகால வச்சு வாழைக்காய் டினுக்கு டினுக்கு நாட்டிட்டு வாரியா வீட்டுக்கு. என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு நடக்கிறதே வேற, ஒழுங்கா அடக்கி வச்சுக்க பாத்துக்க.
வரட்டு வரட்டு, அந்த கட்டியத்து நீ வரட்ட, நான் பேசிக்கிறேன்.
இதே வேலையா?
அவன் வந்தானா நீ அப்படியே கதவை சாத்திக்கிட்டு விட்டுறவ.
ஆமா ஆமா, நான் தான் சாத்திக்கிட்டு விட்டுறேன். அடக்கி வைக்க துப்புள்ள பேசுறா பாரு, பேசு.
இங்க பாரு, நீ ஒண்ணும் தெரியாத மாதிரிலாம் நீ ஆட்டாத, வரட்டும் அவன்.
ஐயா ஐயா, நீ இந்த ஆட்ட ஆடாத, உன் புருஷன் ஆட்டு. என் வீட்டுக்கு ஆட்டிக்கிட்டு வரக்கூடாது. வந்தானா என் புருஷன்ட்ட சொல்லி அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவ்வளவுதான், மரியாதை கட்டு பேர். ஒழுங்கா நீ நடந்துக்க. உன் புருஷனை நீ தான் அடக்கி வளர்க்கணும். என்ன அடுத்த வீட்டு வாசலுக்கு வந்தா என் சும்மா இருப்பானா என் புருஷன்?
என்ன? ஆமா,
வந்தியா சுத்தமா அப்படியே நறுக்கி துண்டு துண்டா வச்சிருவியா. ஒழுங்கா பாத்துக்க.
இங்க பாரு, போடி நீ பஸ் வந்து என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்க. அது வரட்டு, நான் பாத்துக்கிறேன். போடி, இனிமேல் வரமாட்டான்டி, போடி வா வீட்டுக்கு. ஆட்டிட்டு வந்துட்டா அப்பதான் என்கிட்ட சண்டை இழுக்கா.
ஏய் எக்கோ,
வரட்டும் அவன். ஓ அப்பா, தலையெழுத்தா இருக்குடா எனக்கு.
யாக்கா எதுக்கு அந்த அம்மாடா தட்டி கத்திட்டு கிடக்குற?
அட ஏன்டா அவன் இவன் போய் அவன் வீட்டுக்குள்ள போனான்னு போனான்னு சொல்லிட்டு அவன் வந்து கத்துறா. அவன் புருஷனை விட்டு இந்தால வந்து கை காலை முறிக்கிறேன்னு சொல்றா. என்னென்னமோ அவன் வந்து சவால் விட்டுட்டு போறாடா.
நான் கடைக்கு போயிட்டு வரக்குள்ள இந்த சங்கதி நடந்து போச்சா?
ஆமா,
உன் புருஷன் பண்ணிருப்பாக்கா, சாதாரண ஆள் நினைக்காத. அவன் எசக்கு பொசுக்கான ஆளு, மொழிய பாக்குறப்பே கண்டுபிடிச்சிடலாம். நீ எது நினை சாதாரணமா எடை போட்டாத உன் புருஷனை. நீ எதுக்கு அந்த பொம்பளை என்ன பம்பா? இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னது
நீ எல்லாம் வாங்கிட்டு வந்து வெளியே என்ன வழி பாத்துக்கலாம்ப்பா.
ஒரு வடையை வாங்கிட்டு வந்திருக்கிற?
அதான் உடனே மறந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஜோலியை முடிச்சு விட்டலாம்.
கொண்டா
ஒரு தாய் வைக்க கூட தண்ணி வைக்க மாட்டேன். நான் போய் வாங்கிட்டு வரேன். எப்படி
தக்காளி இதுல வச்சிடலாமா வடையிலேயே?
வடையிலே வை, வடையில வச்சா என்ன சாவாமையா கிடக்குது?
இங்கே வைடா, வாடா, ஏதாவது ஒரு மூளை முடுக்குல வச்சுடல வாடா.
எலி தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு.
ஏதாவது நான் வச்சு விட்டு வாடான்ட்டு.
பொடி நடு ஓட்டையில தடவுன்னு நல்லா தின்னு செத்து போயிரு.
உளுந்தோட திங்க மாடாது எலி.
அதெல்லாம் ஐயோ பேக்கரியவே காலி பண்ணிச்சாம். நம்ம ஊர் பக்கத்து வீட்டு பேக்கரிய.
ஐயோ என்னடா சத்தம் கேக்குது இங்க பத்தியாடா?
சவுண்டு கேக்குது.
குடிகார நாய் என்ன பண்ணிட்டு வருதுன்னு? குடிகார பயலே, உன்னையெல்லாம் எந்த நேரத்துலதான் உங்க அம்மா பெத்தாலோ தெரியல.
என்ன வந்துருவா போல மாலா வந்தா பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
ஏ ஒண்ணுக்கு மாதிரியே போறியாம் பாரு.
ஆஹா,
இங்க வாடா இங்க. ஏன்டா அப்படி எலி மருந்து வச்சது வச்சோம், இவனுக்கு ஒரு மருந்து வச்சு விட்டு இருந்துருக்காங்க.
என்ன பண்றது வா வச்சு என்ன பண்றது?
தண்ணி வேற, தண்ணி வேணாம், வந்துருவா, சுத்தம்.
கட்டில தூக்கிக்கிட்டு போடி, என் ஜூத்து பின்னாடியே நின்றுகிட்டு இருக்கிற. நான் அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி என்னால பார்த்து உன்கிட்ட பேச முடியுமாடா? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பேசுறதுக்கு கேக்குறேன்.
ஆ
கத்தாத விடு, கத்திக்கிட்டே தான் கிடக்குற. இப்படியே கொடு.
டென்ஷன் இப்படி இப்படி இப்ப இவனுக்கெல்லாம் வாக்கப்பட்டு வந்தா என்னடா பண்றது பொழப்பு? நான் அதெல்லாம் பேசியிருந்தோம்ல.
அச்சோ, நம்ம பேசிக்கிட்டே அந்த வடையை எடுத்து வைக்காம விட்டோம்டா.
இந்த குடியார பையன் வந்ததை பார்த்துக்கிட்டே நம்ம மறந்துட்டோம்.
ஓ, எங்கடா வடைய காணா?
ஏசி எங்க காண வடை தின்றுக்குமா?
எங்கடா வடைய காணா? வெளிய அப்புறம் அதுக்குள்ள ஒரு வடையும் சிந்தாம செதறாம தின்றுருக்கான். எங்கடா போட்ட நீ வடைய?
ஐயோ, இங்கே ஏதோ அவன் பின்ன சவுண்டு வரமும் நம்ம ஓடிட்டோம். அதை பார்த்தா அவங்க குடிச்சுக்கிட்டு இப்படி வந்தாங்க.
இந்த கிழட்டு முஞ்ச வெறும் தின்னு தொலைங்க. ஐயோ, இந்தாயா,
ஆ
என்னையா வாயை தொடக்கிற?
ஒன்றும் இல்லை மாடா.
ஏன் வடைய காணாமியா?
அதே நானே கண்டேன்.
ஓ, உண்மையாதான் சொல்றேன். அதை தின்னுக்கிட்டு போற புட்டினா அவ்வளவுதான், பொழந்துக்குவே வாயி.
உண்மையா சொல்லி.
ஐயோ, நெசந்தான்.
ஆமா, தின்னுக்கிட்டு தொலைச்சு விட்டியாயா?
அட பாவி, இந்த வேலையை செஞ்சுக்க.
யோ, ஏலிக்கு மருந்து வச்சிருந்தாயா?
ஐயோ மச்சான், திட்டு மச்சான்.
அட பாவி, தூக்குடா தூக்குடா.
ஓ.